எல்லாருக்கும் வணக்கம். இந்த book launch நான் வந்து இதே தான் நான் அந்த ஸ்டேஜில் சொன்னதான். ஒரு காமிக் புக் அப்படிங்கிறது வந்து காமிக் புக் தாண்டி அந்த கிராஃபிக் நாவல் அப்படிங்கிற கல்ச்சர் வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கிலீஷில் அதிகமாக இருக்குது, பட் தமிழில் அதுக்கு அவ்வளோ தூரம் நிறைய இல்லைங்கிற மாதிரி பட்டுச்சு. அண்ட் அது இவங்க கொடுத்த இந்த இனிஷியேட்டிவ் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். ஏன்னா இந்த இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து தமிழில் கிராஃபிக் நாவல்ங்கிறது ரொம்ப புதுசாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த இரும்பு கை மாயாவி வந்து எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிராஃபிக் நாவலாக தான் இருந்தது. அந்த படங்களுக்கு முன்னாடி அந்த புக்ஸ் தான் வந்து inspiration to get into cinema நான் நினைக்கிறேன். அது லேட்டராக இங்கே வந்ததுக்கப்புறம் ஷார்ட் டிவிஷன் ஸ்டோரி போர்ட்லாம் பண்ண ஆரம்பிக்கும் போது கிராஃபிக் நாவலோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அந்த வகையில் அப்கமிங் இந்த ஜென்ரேஷன் இருக்க குழந்தைகளுக்கு வந்து இந்த கிராஃபிக் நாவல் தமிழ்லங்கிறது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அதை கொண்டு வந்ததுக்கும் அதை எழுதுனதுக்கும் முதல்ல அமிர்தராஜ் சார் அண்ட் அவங்களோட டீம் கார்கி சார் அவங்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நான் அந்த ஃபர்ஸ்ட் புக் ஒரு 10 டேஸ் முன்னாடியே படிச்சுட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இப்போ அந்த செகண்ட் எடிஷன் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக நான் இன்னைக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். And thank you so much for having me here. Thank you, thank you.
நீங்க ஒரு டிசி காமிக்ஸ் ஃபேனு. ஸோ தமிழ்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு காமிக்ஸ் வந்து அது எப்படி பாக்குறீங்க?
நான் அதுதான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு. ஏன்னா டிசி புக்கெலாம் வந்து நான் சின்ன வயசா இருக்கும்போது வாங்குற அளவுக்குலாம் நமக்கு அவ்வளோ தூரம் எக்ஸ்போஷரும் இல்லை, என்ன அது கிடைக்கும் கிடைக்காது. லேட்டராக நம்ம சினிமாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நமக்கு நம்ம எங்கே கிடைக்குங்கிறதெல்லாம் தேடி பிடிச்சி வாங்க முடியுறதா இருக்கும். ஸோ அதான் இரும்புகை மாயாவி, அப்புறம் மூமுடி வீரன் இதெல்லாம் தவிர நமக்கு ஒன்றும் பெருசாக தெரிஞ்சதே இல்லை. அதுவுமே லேட்டர் ஸ்டேஜில் ஒரு 9th 10th வந்ததுக்கப்புறம் அந்த புக்ஸ் எல்லாம் அவ்வளோ தூரம் பப்ளிஷ் ஆகிறது நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஞாபகங்கள் இருக்குது. மற்றபடி எனக்கு கிராஃபிக் நாவல்லாம் நிறைய அவ்வளோ இல்லை. அதுக்கப்புறம் இந்த லேட்டர் ஸ்டேஜ் இந்த பிக் பபுல் சீவிங்கமுக்கெல்லாம் வந்து ஒரு கிராஃபிக் நாவல் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவ்வளோ தூரம் அதை ஃபாலோ பண்ணி வாங்கிட்டுலாம் இருந்தேன். பட் லேட்டர் அது இல்லை. பட் தமிழ்ல இப்போ வரதுங்கிறது பெரிய இனிஷியேட்டிவாக தான் நான் பார்க்குறேன். இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ காமிக்ஸ்ல இருந்து படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த காமிக்ஸ் படமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அது எல்லாமே ஃபியூச்சர் தானே. இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க, இது முதல்ல ஹிட் ஆகணும். ரெண்டாவது இது வந்து எவ்வளோ தூரம் இதுக்கான வரவேற்பு மக்கள்கிட்ட இருக்குங்கிறது அவருக்கும் தெரியணும். அண்ட் ரெண்டாவது ஆப்வியஸாக சூப்பர் ஹீரோ காமிக்ஸ் புக் அந்த ஃப்ரான்ச்சைஸ் எல்லாத்துக்குமே எல்லா இடங்கள்லையுமே ஒரு போதுமான வரவேற்பு எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த வகையில் நடந்தது
அதே மாதிரி விஜய் சார் வந்து 2 படங்களுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கடைசி படம் வந்து லியோ 2வா இருக்குமான்னு நிறைய பேர் கேள்வி
இல்லை, புக் சம்மந்தமாக மட்டும் பேசிக்கலாமே, ஏன்னா இது அவங்களோட ஈவெண்ட், இது அந்த ஈவெண்ட். இன்னொரு நாள் நம்ம அடுத்த ப்ரெஸ் மீட் வரும்போது வேற ஏதாவது இது
கிடைக்கும் போது தான் கேட்க முடியும், ஃப்ரீயா இருக்கும் போது.
இல்லை, நான் எப்படி அடுத்த ஈவெண்ட்டுக்கு ஏதோ ஒன்று வருவேன் சார். அது சம்மந்தமாக இருக்கும்போது நான் சொல்லிடுறேன்.
இப்போ தலைவரோட அப்டேட் மட்டும் ஏதாவது சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார், எழுதிட்டு இருக்கேன் சார். நான் சாரோட அப்பப்போ பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் எழுத வேண்டியிருக்கு, நிறையா இருக்குது. ஸோ இன்னும் 2-3 மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன் டைம் இருக்கிறதால இப்போ ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எழுதுறது தான். அதனால தான் நான் வெளியில் வரதில்லை. அந்த நிறைய பேர் என்ன ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா நான் Phone use பண்ணுறது கூட நிறுத்திட்டேன் ஒரு 1.5 மாசமா. ஸோ அதை எப்படி சொல்லிக்கிறது,
அதே மாதிரி நீங்களும் ஸ்ருதிஹாசன் அவர்களும் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா ஆல்பம் சாங்கா இல்லை படமா வரதுக்கு வர வாய்ப்பு இருக்கா?
அது ஆர்கேஎஃப்ஐ சம்மந்தமாக ஸ்ருதிஹாசன் அவங்க சொன்னால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவங்க சொல்லுவாங்க.
இல்லை, நீங்க நிறைய பேர் சொல்லி நடிக்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரு வேளை நடிக்க வந்துட்டீங்க.
இல்லை, அதான் அது அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் என்ன
இரும்புகை மாயாவி எப்போ சார் ஸ்டார்ட்?
இல்லை சார், அது என்னோட ஒரு பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட் சார். அது கொஞ்ச நாள் ஆகும் சார். முதல்ல இந்த வேலையெல்லாம் மற்ற படங்களோட கமிட்மெண்ட்ஸ் ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக அது பண்ணுவேன்.